விஜய் வந்து இப்போ போறான்னா முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதாங்க. தமிழ்நாடே அவ்வளோதாங்க, அதிர்ந்துருது. மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அது சொல்லலையே. அங்கே போராட்டம் நடக்குது நீங்களே சொல்கிறீங்க. அந்த போராட்டத்துக்கு இவ்வளோ தடை விதிக்கலை, இந்த போராட்டத்துக்கு தானே தடை விதிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவர் பயப்படுறாரு. காப்பு கொடுக்குற
அவர் பயப்படுறாரா? இல்ல விஜய் வந்தா இந்த போராட்டத்தும் இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் பெற்றும், அரசுக்கு இன்னும் ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும்னு தமிழக அரசு அச்சப்படுதா? இல்ல இப்போ தொள்ளாயிரத்தி பத்து நாளா அந்த போராட்டம் நடக்குது. இப்படி இவ்வளவு ஆமா.
தொள்ளாயிரத்தி பத்து நாள் ஆகும். நீங்கள் சொல்கிறத பார்த்தா மூணு வருஷமாக நடந்த மாதிரி இருக்கு.
மூணு வருஷமா நடக்குது அந்த போராட்டம்.
ஆ இது மூணு வருஷமாக நடந்தது தெரில, இந்த விஜய் வந்த அன்னைக்கு தான் தெரியுது.
தமிழக ஆ.
ஐயோ விஜய் வர்றாரு, சினிமா நடிகர் வந்தாச்சு, உடனே உங்களுக்கு குஷி, வேணாம் வேணாம். ஏன் நடிகர்னாக்கா அப்படி ஒரு மீடியா வந்து இப்படி அலைகிறீங்க? விமான நிலையம் அமைக்கிறது வந்து ஒன்றிய அரசுடைய செயல். விஜய் வந்து அந்த விஷயம் தெரியாமல் போகிறாருன்னு நினைக்கிறேன். ஒன்றிய அரசுன்னு தெ தெரிஞ்சதுன்னா அவர் போக மாட்டார்.
சரி, விமான நிலையம் எதுக்கு சார் தேவை? சோறு தானே சார் தேவை.
தேவையில்லைங்க.
சோறை அழிச்சிட்டு எதுக்கு சார்?
எதுக்குங்க தேவை? சோறு தாங்க தேவை. சோறு மாத்திரம் எதுக்குங்க தேவை? உயிரோடு இருக்கிறதுக்கு. நீங்கள் எதுக்காக உயிரோடு இருக்கணும்? அப்படிப்பட்ட ஆளுக்கு எதுக்குங்க சோறு போடணும்? அப்படிப்பட்ட இனம் என்னத்துக்கு? இப்போ மாடு இருக்குது, அது பிள்ளைன்னு கேட்குதா? அது கூட புல்லு மேய்க்குதா? ஒரு மீடியா நடத்துறீங்க, இந்த கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது?
மக்கள் கேக் வணக்கம் சார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு பரந்தூர் போகிறாங்க. ஏற்கனவே ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாட்களாக அங்கே விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க. முப்பத்தி ஐந்து தலைவர்கள் ஏற்கனவே வந்திருக்காங்க. முப்பத்தி ஆறாவது தலைவராக இன்றைக்கு விஜய் பங்கேற்கிறாரு. அந்த விமான நிலையத்தை எதிர்ப்பு தெரிவித்து நடக்கக்கூடிய போராட்டத்தில் விஜய் பங்கேற்கிறதுக்கு பல கட்டுப்பாடுகளை போட்டிருக்கிறாங்க. பதிமூன்று கிராம மக்கள் மட்டும்தான் வரணும், ஆதார் கார்டெலாம் கொண்டு வந்து இந்த பகுதி மக்கள் தானா அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வராங்க. ஒரு மக்கள் போராட்டத்திற்கு ஒரு தலைவர் பங்கேற்கிறாரு. ஏன் இவ்வளோ இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிக்கிறது சரியா?
தேவையில்லை. விஜயை பாப்புலர் ஆக்குறாங்க. விமான நிலையம் அமைக்கிறது வந்து ஒன்றிய அரசுடைய செயல். இந்த மக்கள் போராடுறது ஒன்றிய அரசுக்கு எகென்ஸ்டாக தான் போராடுறாங்க. விஜய் வந்து அந்த விஷயம் தெரியாமல் போகிறாருன்னு நினைக்கிறேன். ஒன்றிய அரசுன்னு தெ தெரிஞ்சதுன்னா அவர் போக மாட்டார். அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு ஸ்டேட் கவர்மெண்ட் போல் இருக்கு, மன்னாராட்சி ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அவருக்கு அது ஞாபகம் இருக்குதா என்னன்னு தெரில.
ம்.
அது அதனால் அவர் தெரிஞ்சிருந்தாக்க வரமாட்டார். ஆனால் அந்த போராட்டம் வந்து எல்லா காலத்திலும் நடக்கிறது தான்.
ம்.
எந்த ஒரு விஷயமும் இப்போ பார்த்தீங்கன்னா எதுவாக ஆரம்பித்தாலும் வந்து நீங்கள் தகராறு பண்ணுறீங்க. தேவையா இல்லையா? இப்போ டங்ஸ்டன் சுரங்கம் தோன்றுறது, அது வந்து ஒரு அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இந்த அதாவது அந்த அகழ்வாராய்ச்சி நடக்கிற இடத்துல இது அந்த பாதிக்காத முறையில் அதுக்கு ஏன் கொண்டு வரலாம் அப்படிங்கிற பாசிட்டிவ் திங்க்குக்கு யாருமே போக மாட்டேங்கிறாங்க. இப்போ சென்னை விமான நிலையம் பத்தில் நமக்கு வந்து எல்லா ஊர்லேயும் ரெண்டு ரெண்டு விமான நிலையம் இருக்குது.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் தான் இந்த சென்னை விமான நிலையம் ஒன்று தான் இருக்குது. டெல்லியில் பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா சஃப்தர்ஜங்கு, இந்திரா காந்தி ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது. ரெண்டு ஏர்போர்ட்டுக்கு பேர் இந்திரா காந்தி ஏர்போர்ட்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி பாம்பேயில் வந்து ரெண்டு ஏர்போர்ட், எல்லா இடத்துலையுமே ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது.
சென்னையில் மாத்திரம்தான் ஒரே ஏர்போர்ட் இருக்குது. இப்போ வந்து க்ரோயிங் டிமாண்ட். இப்போது இப்போ சேலத்துக்கு நான் போகிறேன், சேலத்தில் விமான நிலையம் எல்லாம் இருந்தது, இன்றைக்கி விமான நிலையம் வந்துருச்சு. இப்போ நான் வந்து பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் பிளேனில் தான் போகிறேன். பல பிரச்சனைகள் தீருது அது.
ம்.
அதனால் லோக்கல் அடுத்த ஊருக்கு போகிறது கூட இப்போ இங்கேருந்து அம்பத்தூர்லேருந்து அடையார் போகிறதுக்கு கூட பிளேனில் போகிறாங்க மாதிரி இப்போ விமான பயணம் வந்து அவ்வளோ இதாக போயிடுச்சு. அதனால் விமான நிலையங்கள் அதிகமாக தேவைப்படுது. பரந்தூர் விமான நிலையத்தை ஏன் வேணாங்கிறாங்க அந்த மக்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம காரணத்தை கேட்கணும். விளைநிலங்கள் பாதிக்கக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய மெயின் கோரிக்கை. அதை பார்க்கணும்.
ம்.
ஏன்னா செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய பாசனம் பூராமே அங்கே தான் நடக்குது. அதையெல்லாம் பாதிக்காத அளவில் நீங்கள் விமான நிலையத்தை கொண்டு வரதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும். அப்படி அப்படி தான் பண்ணணும் மொழியோ விமான நிலையம் கூடாதுங்கிறதுக்கு வந்து போராட்டத்தை இந்த இடத்துல வைக்காத வேற எங்கேயாவது பண்ணு, கொஞ்சம் தள்ளி பண்ணு. இப்போ சேலத்துலேருந்து சென்னைக்கு வர்றதுக்கு நாலு வழிச்சாலையை ஏன் போராடினாங்க? அவங்க போட்ட ரோடு பூராமே விவசாய நிலங்கள் தேடி பிடிச்சி போட்டாங்க.
ம்.
அது அதிக அந்த அந்த அதிகாரிகளை பிடிக்கணும், அந்த என்ஜினியர்ஸை பிடிக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உட்காந்துருக்கிறது இந்த கல்லூரி மிகப்பெரிய விளைநிலமாக இருந்த இடம், நெல் வயல்.
ம்.
இன்றைக்கி இதில் உட்காந்துருக்கோம். ரெண்டாவது, இந்த இடம் எப்படி இருந்ததுன்னா, அந்த ஏரியெல்லாம் ரொம்பிச்சுன்னா அந்த தண்ணி வழிஞ்சு இங்கே இருக்கிற கால்வாய்க்கு வந்து சேரும். இந்த கால்வாயில் வந்து சேர்ந்ததுன்னா ஆவடி ஏரிக்கும் அம்பா ஐயப்பாக்கம் ஏரிக்கும் தண்ணி இப்போ இதாக போகும், ஊருக்குள்ளார தண்ணி தேங்காது. இந்த காலேஜை கட்டினதுக்கு பிறகு தண்ணி தேங்க ஆரம்பிச்சு. ஊர் மக்கள் போராடினாங்க, அதில் ஒரு நியாயம் இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அமைதியாயிட்டாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தை ஏன் நடக்குது அப்படிங்கிறத கவனித்து அதுக்கான தீர்வுகளை சொல்கிறத விட்டுட்டு அவங்கள அவங்க தன்னுடைய நியாயமான கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த நியாயமான கோரிக்கை இப்போ தடை போடுறதுனால என்ன, நீங்கள் த ஒன்றிய அரசு வந்து இதை வந்து தேவையில்லாமல் பிரச்சனையாக்க பார்க்குது.
ம்.
இந்த தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெடுக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்க சொல்கிற தடை உத்தரவு உண்மையான ஒரு அதில் சில நியாயங்கள் இருக்குது. போலீஸ் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. ஊர் ஜனங்க எதிர்த்து போராடுறாங்க. இதுக்கு நான் நீங்களும் நானும் ஏன் போகணும்?
இல்லைங்க. வ- சுத்தி இருக்கிறவங்க வராங்க அப்படின்னா, ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் வருமா, அவங்களுடைய ஆதரவாளர்கள் வரதானே செய்வாங்க, கட்சிக்காரங்க வரதானே செய்வாங்க.
கட்சிக்காரர் வரத வருவா வரத்தான் செய்வாங்க. அது ஆனால் அது விஜய்க்கு நல்லது தானே. அவர் தான் கூட்டத்தை கண்டா அவருக்கு பிடிக்காது. போலீஸ் தடுக்கிறது அவருக்கு நல்லது தானே. ஒருவேளை அவருக்காக செஞ்சுருக்காங்களோ என்னமோ. ஏன்னா வெள்ளத்தில் வடிகிற மக்களை பார்க்க போனாக்கா மக்கள் கூடிடுவாங்கன்னு சொல்லி போகாத ஒரு அந்த மாதிரி ஆள் அவர். அதனால் இங்கே போராட்டத்துக்கு வந்தாக்க மக்கள் கூடினாங்கன்னா கலவரம் ஆகிடுங்கிற காரணத்தினால அவர் வரத்துக்கு யோசிப்பார்.
ம்.
அதுக்காக போலீஸுக்கிட்ட கேட்ட கூட இருக்கலாம். கே கேட்டது
இல்ல, அவங்க வந்து ஒரு திடல்ல அனுமதி கேட்கறாங்க, அம்பேத்கர் திடல்ல. இவங்க வந்து நீங்க கல்யாண மண்டபத்துல தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அ காவல்துறை அனுமதி தராங்க. இப்படி ஒரு போராட்டத்தை இவ்வளோ கட்டுப்பாடுகள் அனுமதிக்கு பண்ணணுமா?
மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அது சொல்லலையே.
அங்கே போராட்டம் நடக்குது நீங்களே சொல்கிறீங்க. அந்த போராட்டத்துக்கு இவ்வளோ தடை விதிக்கலை, இந்த போராட்டத்துக்கு தானே தடை விதிக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அவர் பயப்படுறாரு, மக்கள் வந்தால் கூட்டம் சேர்ந்துன்னா ஆபத்துன்னு நினைக்கிறாரு, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு.
அவர் பயப்படுறாரா? இல்ல நீ அவரு விஜய் வந்தா இந்த போராட்டத்தும் இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் பெற்றும், அரசுக்கு இன்னும் ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும்னு தமிழக அரசு அச்சப்படுதா?
அது அது மாதிரி சொல்லி ஒரு விளம்பரம் கொடுக்கறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அதுக்கு பதில் சொல்லு. இப்படி சொல்லி விஜயனுடைய போராட்டத்துக்கு விளம்பரம் கொடுக்கறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? கே ஒரு கேள்வி. இது உங்கள் மேலே வர்ற கேள்வி. இந்த மூணு கேள்விக்கு பதில் சொல்லணும். அது நான் சொல்ல முடியாது.
ம்.
விஜய் மற்ற தலைவர்கள் நடத்தின போராட்டத்துக்கு வந்து இந்த தடை வந்ததா? இவ்வளோ நாள் அந்த போராட்டம் நடக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லை, அந்த போராட்டத்தை பற்றி என்னைக்கா வந்து கேட்டிங்களா?
ம். ம்.
இன்றைக்கி தானே வந்து கேட்குறீங்க. ஏன்னா விஜய்ங்கிற ஒரு நடிகர்,
இப்ப கட்சி தலைவர்.
நடிகர் இருந்தார், கட்சி தலைவர், அவர் நடிகராக இருக்கிறதுனால தான் நீங்கள் அந்த முக்கியத்துவம் கொடுத்தீங்க.
இப்ப கட்சி தலைவர். ம்.
இதுக்கு முன்னாடி பரந்தூர் மக்கள் போராடினதுக்கு த சில கட்சியினுடைய தலைவர்கள் வந்தாங்க, நீங்கள் கவனிக்கலையே. விஜய் வர்றாரு, சினிமா நடிகர் வந்தாச்சு, உடனே உங்களுக்கு குஷி, விளம்பரம்.
ம்.
ஏன் இப்படி இது பண்ணுறீங்க? ஏன் நடிகர்னாக்கா அப்படி ஒரு மீடியா வந்து இப்படி அலைகிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னீங்க, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
தமிழக அரசுடைய அனுமதி இல்லாம தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்டை கொண்டு வராங்களா? அப்படி கொண்டு வர முடியுமா? kantharaj இதை ஏத்துக்கிறாரா?
எனக்கு தெரியல. இது உங்களுக்கு தெரியாதா?
ம். தமிழக அரசுடைய அனுமதி இல்லாம கொண்டு வந்துட முடியுமா?
த தமிழக அரசு அனுமதி கொடுக்க கொடுக்கலனாக்கா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் செய்ய முடியாதா? எனக்கு தெரியாது.
அப்ப உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எதிர்த்து போராடி இருக்கலாம்.
இந்த இந்த கேள்வியின் மூலமாக என்ன சொல்ல வர்றீங்க?
தமிழக அரசு போராடி இருக்கணும்ல.
தமிழக அரசுக்கு இதுக்கு விமான நிலையம் அமைக்கிறதுக்கு அவங்க கேட்குறாங்க, நிலம் கொடுக்க வேண்டியது இவங்களுடைய கடமை, அவ்வளோதான் கொடுக்குறாங்க. தமிழக அரசு இப்போ ஏற்று நீங்கள் போட போராட்ட முடியாது. தமிழக அரசு வேணாம்னு சொல்லிச்சுன்னா நிறுத்திடுவாங்களா அவங்க?
எதிர்த்து போராடணும்ல தமிழக அரசு. மக்கள் பாதிக்கிறது, ஒரு நில ஒரு விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுதுன்னா தமிழக அரசு அதுக்கு எதிர்த்து கவுண்டர் பண்ணணும்ல.
அவங்க அவங்கக்கிட்ட அந்த நாலு வழிச்சாலையும் வந்து அப்படி தாங்க நடந்தது. தமிழக அரசு தான் போட்டுச்சு. அந்த ரூட்டில் போடாதங்கிறது தான் இருக்குது. இப்போ அதை வந்து மக்களுடைய கோரிக்கை வந்து அமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு, பரந்தூரை பற்றி பேசியிருக்காரு.
ம்.
அது சாமர்த்தியமாக அதை சொல்லாமல் மறைக்கிறீங்க. ஏன் அப்படி?
ம்.
உங்கள் உங்களுடைய எதிர்ப்பு நிலை, தமிழக அரசினுடைய எதிர்ப்பு நிலை நீங்கள் இப்படி எல்லாம் செய்திகளை மூடி மறைச்சு சொல்கிறீங்கன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
இன்றைக்கி மாதிரி அமைச்சர் ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காரு, பரந்தூரில் இதெல்லாம் நடந்திருக்குது, நிலம் கையகப்படுத்துறதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பிரச்சனை இல்லைன்னா மக்கள் ஏன் போராட போறாங்க?
மக்கள் எதுக்கு வேணாலும் போராடுவாங்க. டாஸ்மாக் கடையை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதை குடிச்சுட்டு வந்து போராடுறவங்களை பார்த்து
இது அந்த மக்களை கொச்சைப்படுத்துற மாதிரி இல்லையா? பாதிக்கப்படுற மக்கள் எங்களுக்கு இந்த வாழ்வாதாரம் போகுது, எங்களுடைய எங்களுடைய இயற்கை வளம் போகுது அப்படிங்கிறதுக்காக போராடுறவங்களை இது கொச்சைப்படுத்துற மாதிரி இல்லையா?
சரி, அப்போ மக்கள் வந்து வேணான்ட்டாங்க. அது ரிஃப்ளெக்ட் டிவி வந்து அதை எதிர்க்கிறதுன்னு நம்ம சொல்லிடலாம்.
ம்.
ரிஃப்ளெக்ட் டிவி வந்து இந்த இதை எதிர்க்கிறது, மக்களோட ரிஃப்ளெக்ட் டிவி இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறது, பரந்தூரில் வேண்டாம் என்று ரிஃப்ளெக்ட் டிவி சொல்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோதான்.
ம்.
ரிஃப்ளெக்ட் டிவி பரந்தூரில் விவசாயம் முக்கியம், விவசாயம் முக்கியம் என்ற காரணத்தால் ரிஃப்ளெக்ட் டிவி வந்து இந்த பரந்தூரில் விமான நிலையம் வர வேண்டாம் என்று தீவிரமாக எதிர்க்கிறது.
விவசாயம் முக்கியம் தானே சார்?
சொல்லுங்கள்.
ம்.
இப்போ விஜய் வந்து பங்கேற்கிறாருன்னா என்ன மாதிரி தாக்கத்தை இந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா?
விஜய் வந்து இப்போ போறான்னா முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதாங்க. தமிழ்நாடே அவ்வளோதானே, அதிர்ந்துருக்கும் இன்னைக்கு. உங்கள் இது பிரகாரம் அப்படித்தான் வரும். ஒரு மகிழ்ச்சி, முதல் முதல்ல அவர் வெளியே வர்றாரு.
மாநாடு பண்ணிட்டாரு, புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்தாரு, இப்போ போராட்டத்துக்கு வராரு, இப்பதான் முதல் தடவை வெளியே வராருன்றீங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு? மூணாவது தடவையாக வர்றார். ஒரு அரசியல் தலைவர், மகா மகா பெரிய தலைவர். அவர் பேச்சை கேட்டுக்கிறதுக்காக மக்கள் அப்படியே கோடிக்கணக்கில் அப்படியே காத்திருக்காங்க. அவர் விரத விரல் அசைத்தால் தமிழ் நாடே கலங்கி போகுங்கிற அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
மூணாவது முறையாக வெளியே வந்திருக்காருன்னு நீங்களே சொல்கிறீங்க.
ம்.
கேள்விப்பட்டேன்.
சரி, விமான நிலையம் எதுக்கு சார் தேவை? சோறு தானே சார் தேவை.
தேவையில்லைங்க.
சோறை அழிச்சிட்டு எதுக்கு சார்?
எதுக்குங்க தேவை? சோறு தாங்க தேவை. சோறு மாத்திரம் எதுக்குங்க தேவை? சோறு எதுக்கு தேவை? உயிரோடு இருக்கிறதுக்கு. நீங்கள் எதுக்காக உயிரோடு இருக்கணும் சொல்லுங்கள்?
ம்.
ஒரு வேலையும் செய்யாமல் சோம்பேறித்தனமாக படுத்துக்கிற ஆளுக்கு எதுக்கு சோறு போடணும்? விமானம் வேணாம், ரயில் வேணாம், கப்பல் வேணாம், பஸ்ஸு வேணாம், சைக்கிள் வேணாம், மோட்டர் பைக்கு வேணாம், எது வேணாம். அப்படிப்பட்ட ஆளுக்கு எதுக்குங்க சோறு போடணும்? அப்படிப்பட்ட இனம் என்னத்துக்கு? இப்போ மாடு இருக்குது, அது பிள்ளைன்னு கேட்குதா? அது கூட புல்லு மேய்ங்களா? ஒரு வளர்ச்சின்னாக்கா இது இந்த விமானங்களும் இந்த போக்குவரத்து இருந்தால் தான் வளர்ச்சி நடக்கும். ஒரு மீடியா நடத்துறீங்க, இந்த கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது?
மக்கள் கேக் மக்கள் கேட்காத கிளாம்பாக்கத்தை நீங்க உருவாக்குறீங்க.
விமான நிலையம் விமான நிலையம் தேவையில்லைன்னு சொல்கிறீங்களே, ஏற்கனவே உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நம்ம திருப்பி திருப்பி சொன்னேன்.
ம்.
அந்த இடத்துல அமைக்கிறதுல பிரச்சனை இருந்ததுன்னா அது வேறு இடத்த மாற்றி செய்யலாங்கிற ஆல்டர்னேட்டிவ் ஐடியா கொடுங்க. அது பாசிட்டிவ் திங்கிங். இதை வச்சுக்கிட்டு விளம்பரம் தேடாது.
அது அந்த மக்கள் அந்த மக்களுடைய கோரிக்கையில அது இல்லையா?
மக்கள் கோரிக்கையா, மக்கள் வந்து விவசாய நிலம் போகணுங்க, அழிக்கக்கூடாதுங்கிறதா நாலு வழி சாலையை வாங்க கேட்டபோது என்ன சொன்னாங்க?
ம்.
ஏற்கனவே மூணு பாதை இருக்குது, இது எதுக்கான்னு தான் கேட்டாங்க. அதனால தான் நான் அடிபட்டு போச்சு.
ம்.
பழனிசாமி ஒரு காரணத்துக்காக அது அதை கொண்டு வர பார்த்தாரு, மாட்டிக்கிட்டாரு. பதில் சொல்ல முடியல அவரால்.
ம்.
ஆ அப்போ அவரா அவர் தான் ஆட்சியில் இருந்தார், பதில் சொல்ல முடியல.
ம். ம். இல்ல, இப்போ தொள்ளாயிரத்தி பத்து நாளா அந்த போராட்டம் நடக்குது. இப்படி இவ்வளோ ஆமா.
தொள்ளாயிரத்தி பத்து நாள் ஆகும். நீங்கள் சொல்கிறத பார்த்தா மூணு வருஷமாக நடந்த மாதிரி இருக்கு.
மூணு வருஷமா நடக்குது அந்த போராட்டம்.
ஆ இது மூணு வருஷமாக நடந்தது தெரியல, இந்த விஜய் வந்த அன்னைக்கு தான் தெரியுது.
தமிழக ஆ.
ஐயோ பாருங்களேன், மூணு வருஷம் மக்களை நீங்கள் சட்டம் கூட பண்ணல, விஜய் வர்றாருன்னு உடனே தான் உங்களுக்கு பிரச்சனையே தெரியுது.
ஆ.
அந்த அளவுக்கு மீடியா இருக்கீங்க.
மூணு வருஷம் சார், மூணு வருஷம் ஆ.
இப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க விஜய் வர்றதுனால தான் நீங்கள் போராட வந்திருக்கீங்க. இல்லாட்டி போனால் நீங்கள் ஏன் கவனிக்க போறீங்க?
உம் இல்ல மூணு வருஷமா நடக்குதுல்ல சார். தமிழக அரசு மூணு வருஷமா அந்த மக்களை பாதிக்க பாதிப்பு இல்லாத வகையில நாங்க நடத்துவோம் அப்படின்னு இந்த மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியலையே. தமிழக அரசினுடைய கையாளுத்தனம் தானே இது.
தமிழக அரசுக்காக வந்து ஆல்டர்னேட் சொல்லியிருக்காங்க, ஒன்றிய அரசு முடியாதுன்னு சொல்லிச்சு நான் சொல்கிறேன். அது ஒன்றிய அரசு மோடியனுடைய கையாலாகத்தனம். யாருக்கு ஒரு பி டீமாக இருக்காரோ அந்த விஜய், அந்த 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 தலைவர்கள், அந்த மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், இவங்களுடைய கையாலாகத்தனம்.
ம்.
அவங்க தானே விமான நிலையம் அமைக்கிறவங்க. அதுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன இருக்குது? கேட்குற இடத்துல இருக்கிற நிலத்தை கொடுக்க வேண்டியது தான் அவங்களுடைய வேலை. இந்த நிலத்தை அவங்க கேட்டிருக்காங்க. அங்கெல்லாம் போராடணும், டெல்லிக்கெல்லாம் போகணும் போகணும். இந்த நிலத்தை தான் நான் அமைப்பேன்னு தான் டெல்லி சொல்லுது.
விஜய் டெல்லிக்கு பயப்படுற மாதிரியே நீங்க சொல்றீங்களே, பாஜக பயப்படுறாருன்ற மாதிரியே சொல்றீங்களே.
வேற என்ன வேற என்ன காரணம் சொல்லுங்களேன். அவங்க அப்பா கட்சி ஆரம்பித்த போது ஏன் இழுத்து மூடினாரு, இப்போ ஏன் அவருக்கு வர்றாரு? இதுக்கு இந்த இந்த கேள்வி ஆயிரக்கணக்கு மூணு வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான். பதில் வரமாட்டேங்குது உங்ககிட்ட.
சரி, ஆக மொத்தம் ஒரு பிஜேபியினுடைய பிராண்டா நீங்க மாத்த பார்க்குறீங்க.
நான் அதொக்க சாதனை உங்கள் ஒருத்தருக்கு தாங்க இன்னும் அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ உலகத்துக்கே தெரியாது. மூணு பேரும் பிராண்டடு. இப்போ ஒவ்வொன்றா வருது இல்லை.
ம்.
பழனிசாமி ஒரு பி பி ஒன்று, நான் சீமானுங்கிற அந்த கட்சி இருக்கா இல்லையான்னு தெரில, இப்போ இப்போ இருக்கா என்னான்னு தெரில, அது பி டூ, விஜய் வந்து பி த்ரீ, அவ்வளோதான்.
ம். ம்.
இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணாங்க, பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு போக விடாமல் தடுக்கிறதுக்காக இவங்கெல்லாம் பிஜா பாஜகவை எதிர்க்கிற மாதிரி ஒரு கணக்கு காட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆட்கள். மற்றபடி உத்தரவு ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான், அவ்வளோதான்.
ம். விஜய் தமிழக அரசியல இருபத்தி ஆறுல எவ்வளோ பெரிய திமுகவுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருப்பாரா?
திமுக நடுங்கி போச்சு. ஸ்டாலின் வெளியே வரது நிறுத்திவிட்டார்.
ஆ.
உதயநிதி அன்னைக்கு போனவர் தானே. இந்த விஜய் வர்றாருன்னு ஒன்று அன்னைக்கு போனவர் தானே விஜய். உதயநிதி காணும் எங்கே இருக்கானே தெரியல. உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதா? என் கண்ணுக்கு தெரியல. அவர் பயந்து நடுங்கி ஓடிட்டார். போடுங்க, தலை போடுங்க, உதயநிதி பயந்து நடுங்கி ஓடினார், kantharaj பகீர் தகவல்னு போடுங்க.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.